ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மஞ்சள் பூசணிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். எங்கள் ஊர் சைடு பரங்கிக்கான்னு சொல்லுவோம். ஒரு குக்கரில் எண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, அது கூடவே எடுத்து வச்சுருக்க கட் பண்ணி வச்சுருக்க பரங்கிக்காய் இன்றைக்கி நான் தோலோடு தான் போட்டிருக்கேன். அது கூடவே கருவேப்பிலை, உப்பு, காஞ்ச மிளகா, மஞ்சத்தூள், தண்ணி, கொஞ்சம் பெருங்காயம், மிளகாத்தூள் போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இது காரம் இனிப்பாக நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு விசில் விட்டு எடுத்துட்டு சாம்பாருக்கு தொட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கிடையிலேயே முளைக்கீரை க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் தாளித்து விட்டுறலாம். அதுக்கு எப்போதும் போல் சின்ன வெங்காயமும் காஞ்ச மிளகாவும் தான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகா போட்டு அதை வதக்கி விட்டுட்டு அது கூடவே கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்க முளைக்கீரையை போட்டு தண்ணி விட்டு ஒரு பாதி வெந்தோடனே உப்பு போட்டுட்டு நம்ம மீதியெல்லாம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இது கூட துவரம்பருப்பு போடலாம், பாசிப்பருப்பு போடலாம். அதுதான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முளைக்கீரை சேர்த்துக்கிறப்ப இன்னொரு நாள் வந்து அரைக்கீரை, இது மாதிரி நம்ம கீரை வாரத்தில் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு சேர்த்துக்கிட்டா ரொம்ப நல்லது. அது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அதுவும் ரெடி ஆகிக்கிட்டே இருக்குது. உப்பு போட்டுடலாம். அரை வேக்காடு வெந்தோடனே தண்ணியெல்லாம் சுண்டி வரங்காட்டியும் பரங்கிக்காவும் வெந்து வந்துருச்சு. இப்போ வே வேறு கிண்ணத்தில் மாற்றிட்டு வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாம். அதுக்கிடையில் சாதமும் வச்சுட்டேன். மாற்றிட்டு கொஞ்சம் இருக்கிற தண்ணியெல்லாம் சுண்டுற வரைக்கும் அதை கொதிக்க விட்டுக்கலாம். இன்றைக்கி வெள்ளை பவுடர் என்கிட்ட இருந்தது, நான் அதை போடுறேன். வெல்லம் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், இனிப்பு காரம் எல்லாமே. இந்த தண்ணியெல்லாம் சுண்டினோன்னே இதுக்கு வந்து தேங்காய் பூ போட்டு இறக்கிடலாம். அதுக்கிடையில் கீரையும் ரெடி ஆயிடுச்சு. ரெண்டுக்குமே தேங்காய் பூவை போட்டுடலாம். நம்ம கீரைக்கும் தேங்காய் பூ போட்டேன். நான் கீரைக்கு மோஸ்ட்லி பெருங்காயம் போடுறதில்ல, அது எங்கள் வீட்லேயும் பழகிட்டாங்க, நான் அப்படியே இருக்கேன். பரங்கிக்காவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கும் தேங்காவை போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இதுக்கிடையில் துவரம்பருப்பு வேக வச்சுருந்தேன். அதை எடுத்து ப பருப்பு வேக வச்சதை தனியாக வச்சுட்டு அந்த பருப்பை வடிகட்டி அந்த தண்ணியில் வந்து எப்போதும் போல் புளியை கரைச்சி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன்.
இன்றைக்கி பெரிய வெங்காயமும் தக்காளி மட்டும்தான் போட்டு சாம்பார் வச்சுருந்தேன். பெரிய வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டுட்டு காய் ஒன்றுமே போடாமல் தான் நான் இன்றைக்கி சாம்பார் வச்சுருந்தேன். ஒரு குக்கரில் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம் போட்டு தாளிச்சிட்டு எல்லா காயும் போட்டு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பருப்பு வேக வச்ச தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோத்தையும் போட்டு குழம்பு பவுடர் போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துட்டோம்னா இந்த சாம்பாரும் ரெடி ஆயிரும். ப்ளைன் பெரிய வெங்காய சாம்பாரும் நல்லாயிருக்கும். இது சின்ன வெங்காயமும் நம்ம வந்து சாம்பார் வச்சாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டு விசில் விட்டு எடுத்தோன்னே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற பருப்பு பருப்பும் புளி தண்ணியும் மிக்ஸ் பண்ணி அந்த குழம்புல ஊற்றி நம்மளுக்கு தேவையான கன்சிஸ்டன்சி வர்ற வரைக்கும், அந்த பச்சை வாசனையெல்லாம் போகிற வரைக்கும் நம்ம கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். இது வந்து இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். டிஃபன் ஐட்டத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். வத்தல் மோர் மிளகா வறுத்து வச்சுட்டேன். சாதமும் ரெடி ஆயிடுச்சு. அன்னைக்கு லஞ்ச் பிளேட் எங்களுக்கு இதுதான். ரொம்ப சிம்பிளாக ஊறுகாவோட எப்போதும் போல் lunch plate. Thank you. Thanks for வாட்சிங்.